சிங்கள பௌத்த பேரினவாத அரசால்
பிள்ளையானினுடைய சித்திரவதை முகாம்
அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஈழத்தை, தமிழ் தேசத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள்
பலரும் வந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்ய
I am requesting the Canadian state.
MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். வெலிகந்தையில் இருக்கின்ற முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையானினுடைய சித்திரவதை முகாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. பிள்ளையானினுடைய சித்திரவதை முகாம் வெலிகந்தையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த செய்தியில் இந்த பிள்ளையானுடைய வெலிகந்தை முகாமானது 2005ஆம் ஆண்டு தொடக்கம் செயல்பட்டு வருவதாகவும், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடமாகவும் இந்த முகாம் இருந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த முகாமை கண்டுபிடித்திருப்பதாகவும், இந்த முகாமில் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் உட்பட பலரும் வந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்களுடைய பல பேருடைய வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த முகாமானது 2000 அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து கருணா பிள்ளையான் ஆகிய இருவரும் பிரிந்த பின்னர் பிள்ளையானினுடைய குழுவினரினால் இந்த முகாமானது வந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதோடு கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு விட்டு திரும்பிய பொழுது அவர் கடத்தப்பட்டு வெலிகந்த முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும், பின்னர் அவர் சித்திரவதை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதோடு அவருடைய உடலானது, அதாவது அவர் கொலை செய்யப்பட்ட சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பின்னர் அவருடைய உடலானது ஒரு ஓடையில் வீசப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் இவர் உட்பட பலர் வந்து இந்த முகாமில் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சித்திரவதைக்கு உள்ளான பலரினுடைய வாக்குமூலத்தை குற்றப்புலனாய்வு திணைக்களம் பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அவ்வாறு பதிவு செய்தவர்களிடமும் இந்த முகாம் அமைந்துள்ள இடத்தை சுற்றியுள்ள பொதுமக்களிடமும் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டிருந்த போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றது. இந்த முகாமில் சித்திரவதை செய்யப்பட்டவர்கள் அந்த சித்திரவதை செய்யப்படுகின்ற போது கத்திய அந்த குரலானது வந்து அவர்களுடைய அழுகை குரல்கள், அவர்களுடைய சத்தங்கள் மிகவும் கொடூரமானதாக இருந்ததாக அதனை இந்த முகாமை சுற்றியுள்ள மக்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய அந்த கூக்குரல்கள், அதாவது இவர்களுடைய அழுகை குரல்கள் மிகவும் கொடூரமானதாக இருந்ததாக மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே நேரம் இந்த முகாமானது 2005ஆம் ஆண்டு தொடக்கம் செயல்பட்டு வந்திருப்பதாகவும், இந்த முகாமில் பிள்ளையானுடன் தொடர்புபட்ட பலர் வந்து அந்த முகாமில் இருந்தவர்கள் பலரை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை செய்திருப்பதாகவும், இது ஒரு சித்திரவதை முகாமாக இருந்ததாகவும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த முகாமானது ஒரு உயரமான இடத்தில் இருப்பதால் இன்றும் அது ஒரு பாதுகாப்பான ஒரு முகாமாக செயல்பட்டு வருவதாகவும், இதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மிக தீவிரமாக கண்காணித்து வருகின்றது. மிக விரைவில் இன்னும் பல அதிர்ச்சியூட்டுகின்ற தகவல்கள் இந்த சித்திரவதை முகாம் தொடர்பாக வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் கனடா சென்றிருக்கின்ற நிலையில் கனடாவின் பிரம்டன் நகரில் அண்மையில் அமைக்கப்பட்ட தமிழருடைய அடையாள சின்னத்தை அமைப்பதற்கு அனுமதி வழங்கிய கனேடிய அரசாங்கத்திற்கு நன்றியை தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் பிரம்டன் நகரில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி அண்மையில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இது இலங்கையில் திட்டமிட்டு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட தமிழர்களுடைய ஒரு இன அழிப்பை நினைவு கூறும் வகையில் அங்கு ஒரு அடையாள சின்னமாக வந்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி வந்து அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. அதனை அமைப்பதற்கு உறுதுணையாக அனுமதி வழங்கிய கனேடிய அரசாங்கத்திற்கு நன்றியை தெரிவித்திருப்பதோடு பிரம்டன் நகரின் மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் வந்து அவர் நன்றியை தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான காணொலியையும் பார்க்கலாம்.
ஈழத்திலே தமிழினத்துக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு கனேடிய மண்ணிலே பிரம்டன் நகராட்சியிலே அடையாள சின்னம் அமைக்கப்பட்டிருப்பதை ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் வரவேற்கின்றோம். இதற்கு அனுமதி அளித்த கனேடிய அரசிற்கும் பிரம்டன் நகராட்சிக்கும் குறிப்பாக மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்களுக்கும் ஈழத்தமிழினத்தின் சார்பில் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இடத்தில் உலகத் தமிழர்களுக்கு, புலம்பெயர்ந்து வாழும் எங்களுடைய தமிழ் சகோதரர்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற அறைகூவல், இந்த சின்னத்தை உத்வேகமாக கொண்டு ஈழத்திலே அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு, படுகொலை செய்யப்பட்ட 1,46,746க்கும் அதிகமான எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கோரி அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஈழத்தை, தமிழ் தேசத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் அனைவரும் முழு மூச்சோடு செயற்பட வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றேன். அத்தோடு எமது மக்கள் கனேடிய அரசை வேண்டுகின்ற விடயம் என்னவென்றால், இனியும் காலதாமதமின்றி ஐநாவிலே ஒரு சர்வதேச விசாரணையை ஆரம்பிப்பதற்கு கனேடிய அரசு எங்களுக்கு கை கொடுக்க வேண்டும் என்று ஈழத் தமிழினத்தின் சார்பில் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். On behalf of the Tamil community, we are thanking the Canadian state and the Brampton municipality to allow our people to build this genocide monument in the Canadian soil. On behalf of the Tamil people, I am saying our thanks to the Canadian state and the Brampton municipality, especially the Mayor Patrick Brown. I'm requesting the Tamils who are living all over the world, we have to fight for justice. More than 1,46,746 people massacred by the Sri Lankan Sinhala Buddhist state in the Eelam soil. I'm requesting the Canadian state, please don't take too much of time. Immediately raise this grievance in the UN forum and try your best to start an international inquiry. Otherwise, our people will suffer more and more in the Eelam soil. இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.